நீங்க நானியா, நான் என்ன பண்ண முடியும்? நானே உங்ககிட்ட நானே ஒரு கால்வாசி நானே கூட ஆகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
இல்ல, நீங்க ஞானி ஆகிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்?
என்ன பண்ண தெரியலையா?
ஒண்ணும் பண்ணாம இருக்கிறதா ஞானி ஆகிறது. நீங்க எதுவும் பண்ண பண்ணல நின்றுட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணனாலும் ஞானி ஆகிறதுக்கு எதிராக பண்றதுதான். நீங்க ஒண்ணும் பண்ணாம சும்மா இருந்தா ஞானி ஆயிடலாம்.
அது எதிர் ஒழித்துக்கு போய் தூக்கிட்டு இருந்தா அப்படியே மைண்ட் ஒழிஞ்சே கிடையா. வீட்டுல சும்மா இருக்குதல்ல.
சரி, ஓடட்டும்னா அது வேலை அது பண்ணட்டும்.
ஆனா ஒரே ஞாபகம் மாதிரி அதிகமா இருக்குது, எந்த வேலையும் செய்ய முடியல எனக்கு.
அதுல நீங்க குற்றம் கண்டுபிடிக்காதீங்க. உங்க மனசு வந்து நீங்களா செய்யல, நீங்களா செய்றீங்களா அதுவா நடக்கான்னு பாத்துக்கிடுங்க. அதுவா நடந்தா நம்ம சந்தோஷமா எடுத்துக்கிடுங்க. அது இறைவனே செய்யறான்ட்டு எடுத்துக்கிடுங்க. நீங்களா செய்யல, நீங்களா செய்யறது தானே நீங்க குற்றம் கண்டுபிடிக்கணும்.
நான் செய்யலையா?
யாரோ ஒருத்தர் செய்யறது உங்களுக்குள்ள இருந்தா நடக்கட்டுமே. இப்ப நீங்க அதெல்லாம் குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க. அது இறைவனுடைய செயல்கிட்டே எடுத்துக்கிடுங்க. என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம்.
ஏதோ ஏற்றுக்க வேண்டியதான்னு சொல்லுங்க.
ஏற்றுக்கிற வேலை கூட கிடையாது. ஏற்றுக்கிட்டதுக்கு என்ன, அது அது கூட்டில் நடந்து நீங்க ஏன் ஏற்றுக்கிடணும்? அது அது பக்கம் நடந்துட்டு போகுது, உங்களுக்கு சம்மந்தமெல்லாம் நடக்கு. நீங்க ஏற்றுக்கிடணும் கூட அவசியம் இல்லை. அது எப்படி இருந்தாலும் ஓகேன்ட்டு போக வேண்டியதுதான்.
எந்த நிகழ்வு இருந்தாலும் அது நண்பன் போடணும் கவனம் நம்மையா?
ஆமா, இப்ப நீங்க வந்து இதுல மாற்றம் இதுல முயற்சி பண்றதுனாலதானே சண்டை போடுறீங்க.
சரியா?
இது அவசியம் இல்லாத சண்டை தானே.
ஆமாய்யா.
நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். நீங்க உங்களை அறியாம நடக்கு, என்ன செய்ய முடியும்?
சரியா?
சரி, உங்களை அறியாம நடக்குன்னுட்டு நீங்க மனப்பூர்வமா ஏற்றுக்கிடுங்க. உங்களை நீங்க உங்களை நீங்களே மனப்பூர்வமா ஏற்றுக்கிடுறதுதான்.
நீங்களும் எத்தனை முறை சொல்றீங்க, இந்த மண்டைக்கு உரைக்க மாட்டேங்குது.
இல்ல இல்ல, ஒருத்தருக்கு நீங்க உங்களை அறியாம தானே செய்றீங்க. நீங்க உங்களை அறியாம செய்யறதுக்கு நம்ம பொறுப்பு எடுக்காதுங்க.
அது பாட்டு வந்து எது வந்தா வந்து போடுது.
ஆமா, இப்ப நீங்களா செய்யல, நீங்களா வந்து முயற்சி பண்ணி இல்ல நான் வந்து அமைதியா இருக்கணும்னு முயற்சி பண்ணல, அந்த சிந்தனையே வராதபடி அமைதியா இருக்கணும் நீங்களா எந்த முயற்சியும் பண்ணல.
பண்ணலையா?
உங்களை அறியாம தானே நடக்குது. அதனால நீங்களா முயற்சி பண்ணீங்கன்னா தான் உங்க மேல உள்ள குற்றம்னு சொல்லலாம். இது உங்களை அறியாம தானே நடக்குது. அதான் உங்களை அறியாம.
இப்ப வீட்டுல சும்மா படுத்துருக்கும் போது அது பாட்டு வந்து வேற எனக்கு வேலை ஒண்ணும் இல்லையா? எங்க வெளியே போறது சொல்றதுக்கு வீட்டுல இருந்தா இது இன்னும் ஓவரா தான் ஓடுது பாடுது.
சரி சரி. இல்ல உங்க ஒரு வேலையும் இல்லைன்னா நீங்க இங்க வர வேண்டியதானே.
அது நம்ம வந்து
நம்ம சேலத்துல வந்து ஒரு 10 நாள் இருந்துட்டு போடலாம் தானே. அங்க உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லல்ல.
வீட்டுல எங்கேயும் போவானு ஒரு வீட்டுல ஒரு திரும்பி.
நீ கெடுபிடி பண்ணி உங்களுக்கு இருந்தா உங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லி வர வேண்டியதானே. ஒரு கொஞ்சம் வந்தாருன்னா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் தான் நினைச்சு வர வேண்டியதானே.